மாண்புமிகு உறுப்பினர் சிவகுமார் என்ற தாயகம் கவி.
அடியெடுத்து வைப்பதிலே அறிஞர் அண்ணாவை, படைநடுங்க வைப்பதிலே தந்தை பெரியாரை, கருத்துக்களை பொழிவதிலே முத்தமிழ் அறிஞர் கலைஞரை நாளும் எங்களுக்கு நினைவூட்டிக் கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என் வணக்கம். வெல்லுகின்ற விழியாலும் கள்ளமற்ற சிரிப்பினாலும் செல்வாக்கு பெருமை இவை சிறிதேனும் கருதாமல் எல்லோரிடத்திலும் ஒட்டி உறவாடுகின்ற தன்மையாலும் எங்களது இதயங்களில் நீக்கமர நிறைந்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற, எதிர்காலத்திலும் வழிநடத்த இருக்கின்ற, எதிர்காலத்தில் தமிழகத்தை ஆட்சி செய்ய இருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு என் வணக்கம். அவையின் முன்னவர் மாண்புமிகு அண்ணன் துரைமுருகன் அவர்களுக்கும், மாண்புமிகு அமைச்சர் அன்பு சகோதரர் மா சுப்பிரமணியன் அவர்களுக்கும், மாண்புமிகு அமைச்சர் PK Sekarbabu அவர்களுக்கும், அரசு கொறடா அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களுக்கும் என் வணக்கம். பேரவை துணைத் தலைவர் அவர்களே, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. பொங்கு தமிழருக்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நெசமென்று சங்கே முழங்கு என்று ஒன்றிய அரசினுடைய நிதி பகிர்வினை எதிர்த்து, ஒன்றிய அரசினுடைய மும்மொழி கொள்கையை எதிர்த்து, ஒன்றிய அரசினுடைய மறு சீரமைப்பை எதிர்த்து குரல் கொடுத்து மாநில உரிமைகளையும் தாய்மொழி தமிழையும் காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் என்று சொன்னால் அது மிகையாகாது. பேரவை துணைத் தலைவர் அவர்களே, அத்தகைய சிறப்பிற்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்களை பற்றி லண்டன் மாநகரிலிருந்து வெளிவருகின்ற ஒரு பிரபல நாளேடு தி எக்கனாமிஸ்ட் என்கின்ற ஒரு நாளேடு நம்முடைய கழகத் தலைவரை பற்றி, மாண்புமிகு முதலமைச்சரை பற்றி ஒரு கட்டுரையை கடந்த 27/3/2025 அன்று வெளியிட்டிருந்தது. அந்த கட்டுரையில் அது சொல்லுகின்ற செய்தி, போராட்ட களத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய தந்தையின் வழிநடத்தில் நடைபோடுவது மட்டுமல்லாமல் வரலாற்றில் தனக்கென ஒரு இடத்தை பதிவு செய்திருக்கிறார் என்கின்ற செய்தியை அந்த நாளேடு குறிப்பிட்டது. அந்த நாளேடு தொகுதி மறுசீரமைப்பை மையப்படுத்தி இத்தகைய கருத்தை தெரிவித்திருந்தாலும் கூட, அதையும் தாண்டி எந்தெந்த வகைகளில் எந்தெந்த சமயங்களில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய தொலைநோக்கு பார்வையால் வரலாற்றில் தனக்கான இடத்தை பதிவு செய்திருக்கிறார் என்று பார்ப்போமேயானால், பட்டினியோடு பள்ளிகளுக்கு வருகின்ற குழந்தைகளுக்கு காலை உணவை வழங்கியதன் மூலம் வரலாற்றில் தனக்கான இடத்தை பதிவு செய்திருக்கிறார். புதுமைப்பெண் திட்டத்தின் மூலம் கல்லூரிக்கு செல்லுகின்ற மாணவிகளின் கனவை நிறைவேற்றியதால் வரலாற்றில் தனக்கான இடத்தை பதிவு செய்திருக்கிறார். கட்டணமில்லா பேருந்தை வழங்கியதன் மூலம் பெண்களின் வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருப்பதன் மூலம் வரலாற்றில் தனக்கான இடத்தை மாண்புமிகு முதலமைச்சர் பதிவு செய்திருக்கிறார். மகளிர் உரிமைத்தொகை வழங்கியதன் காரணமாக மகளிருடைய மேம்பாட்டிற்கு வழிவகுத்த காரணத்தினால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வரலாற்றில் தனக்கான இடத்தை பதிவு செய்திருக்கிறார். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவருடைய கோரிக்கையை ஏற்று மாணவர்களுக்கான பாடத்திட்டத்தில் சதுரங்க விளையாட்டை கொண்டு வர வழிவகுத்திருப்பதால் அதன் மூலம் வரலாற்றில் தன்னுடைய பதிவை செய்திருக்கிறார். பேரவை துணைத் தலைவர் அவர்களே, இப்படி எண்ணற்ற சாதனைகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் செய்து வருகிறார். இதற்கு முன்னால் தமிழகத்தை ஆண்ட நம்முடைய நினைவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் இப்படி பல்வேறு வரலாற்று சாதனைகளை செய்திருக்கிறார். குறிப்பாக ஒன்றை சொல்ல வேண்டுமேயானால், 1970ஆம் ஆண்டு முத்தமிழர் கலைஞர் அவர்கள் இந்திய துணைக்கண்டத்திலேயே எங்கும் இல்லாத அளவிற்கு முதல் முறையாக தமிழ்நாடு குடிசை பகுதி மாற்று வாரியம் என்ற ஒன்றை தோற்றுவித்து குடிசை பகுதியில் வசிக்கின்ற மக்களை எல்லாம் காங்கிரீட் வீடுகளிலும் குடிசை பகுதியில் வசிக்கின்ற மக்களை எல்லாம் அடுக்குமாடி குடியிருப்புகளும் அமர்த்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு மாண்புமிகு முத்தமிழர் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட ஒரு வாரியம்தான் தமிழ்நாடு குடிசை பகுதி மாற்று வாரியம். பேரவை துணைத் தலைவர் அவர்களே, இந்த தருணத்தில் எனக்கு கவிச்சுடர் கவிதை பித்தன் அவர்கள் எழுதிய கவிதை ஒன்று நினைவுக்கு வருகிறது. மண்குடிசை ஓட்டைகளை எத்தனை நாள் தாங்குவோம்? மண்குடிசை ஓட்டைகளை எத்தனை நாள் தாங்குவோம்? மழை பொழிந்தால் ஒழுகாத வீட்டினிலே எப்போது தூங்குவோம்? கூடு என்று கலையம் என்று, கூடு என்று கலையம் என்று நொடிக்கு நொடி அச்சங்கள், வாழுகின்ற உரிமையில் என்ன பாரபட்சங்கள், மெத்தை வீடு எங்களுக்கு என்றுதான் கிடைக்கும், மெத்தை வீடு எங்களுக்கு என்றுதான் கிடைக்கும், மின்விளக்கின் ஒளிநிலே நாங்கள் எப்போது படிப்போம்? கத்துக்கடல் அலைகளைப் போல, கத்துக்கடல் அலைகளைப் போல என்று துள்ளி நடப்பது, காங்கிரீட்டை கனவு வீட்டில் நாங்கள் என்று வசிப்பது என்ற ஒரு கவிதையை கவிஞர் கவிதை பித்தன் எழுதியிருப்பார். அந்த கவிஞர் ஒரு ஏழை சராசரி ஒரு மக்கள் காணுகின்ற கனவை அந்த கவிதைகளை சொல்லியிருப்பார். எனவே அந்த ஏழை சராசரி மக்கள் காணுகின்ற கனவை நிறைவேற்றுகின்ற நோக்கத்தோடு துன்பத்தின் எல்லையிலிருந்து அந்த மக்கள் அனுபவிக்கின்ற அந்த கொடுமைகளெல்லாம் சிந்தித்து பார்த்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் அந்த குடிசை மாற்று வாரியத்தை கொண்டு வந்து அந்த ஏழை மக்களை காங்கிரீட் வீடுகளிலும் அடுக்குமாறு குடியிருப்புகளும் அமர வைத்து அழகு பார்த்தார். அப்படிப்பட்ட அந்த குடிசை மாற்று வாரியத்தை தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் 1/9/2021 ஆண்டு இந்த கால சூழலுக்கு ஏற்ப குடிசை மாற்று வாரியம் என்ற பெயரை நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் என்று மாற்றினார். நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் என்று மாற்றப்பட்டதிலிருந்து இது நாள் வரையில் அந்த வாரியம் சாதித்திருக்கின்ற சாதனைகள் என்ன என்பதை சற்றே நாம் பின்னோக்கி பார்த்தோம் என்று சொன்னால் உண்மையிலே வியப்பாக இருக்கும். காரணம், நேற்று நம்முடைய உறுப்பினர்களுக்கெல்லாம் அந்த வாரியத்தின் சார்பில் கொள்கை விளக்க குறிப்பு புத்தகம் தரப்பட்டது. அந்த கொள்கை விளக்க குறிப்பு புத்தகத்திலே 23வது பக்கத்திலிருந்து 33வது பக்கம் வரை பல்வேறு செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பக்கம் எண் 37லும் பக்கம் எண் 38லும் படித்து பார்த்தோம் என்று சொன்னால் செயலாக்கத்தின் தற்போதைய நிலை என்ற தலைப்பிலே நிறைய ஒரு பட்டியலை போட்டிருக்கிறார்கள். அந்த பட்டியலில் இந்த 4 ஆண்டு காலத்தில் இந்த வாரியத்தின் மூலம் அடுக்குமாடி குடியிருப்புகள் எவ்வளவு கட்டப்பட்டிருக்கிறது பார்க்கின்ற பொழுது அடுக்குமாடி குடியிருப்புகளாக இதுவரையில் கட்டி முடிக்கப்பட்ட வீடுகள் என்பது 74,597. அடுக்குமாடி குடியிருப்புகளாக கட்டப்பட்டு இன்றும் பணிகள் நிறைவடையாத வீடுகள் என்று பார்க்கின்ற பொழுது 66,912. தாமாக முன்வந்து கட்டுகின்ற திட்டத்தின் கீழ் 3,36,522 வீடுகள் கட்டப்பட்டிருக்கின்றன. தனியாக வீடுகள் என்ற வகையில் கட்டப்பட்ட வீடுகளின் எண்ணிக்கை 76,506. ஆக மொத்தம் இத்தனை வீடுகளையும் கூட்டி பார்க்கின்ற பொழுது கிட்டத்தட்ட 5,45,522 வீடுகள் இந்த 4 ஆண்டு காலத்தில் கட்டப்பட்டிருக்கின்றன. இது மாத்திரமல்ல, பழுது பார்த்தல், புதுப்பித்தல் போன்ற பணியின் கீழ் இதுவரையில் செய்து முடிக்கப்பட்ட பயனடைந்த வீடுகள் எண்ணிக்கை எவ்வளவு என்று பார்க்கின்ற போது 77,434 வீடுகள் இதனால் பயன்பெற்றிருக்கின்றன. சரி, நம்முடைய ஆட்சி காலத்தில் இவ்வளவு பணிகள் நடைபெற்றிருக்கிறது, இது மட்டுமா என்று பார்த்தால் இதையும் தான் நிறைய செயல்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் செய்திருக்கிறார். கடந்த கால ஆட்சியில் அறிவிப்புகளாக வெளியிட்டு துவங்கப்பட்ட பணிகள் எல்லாம் இந்த ஆட்சியில், நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் கழக தலைவர் அவர்களால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரால் முன்னெடுக்கப்பட்டு எந்த திட்டங்களை அறிவித்துவிட்டு பாதியிலே விட்டு சென்றார்களோ அந்த திட்டங்களை முழுமைப்படுத்திய ஒரு பெருமை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு உண்டு. சொல்லிக்கொண்டே போகலாம். மொத்தம் 31,197 குடியிருப்புகள். அந்த குடியிருப்புகள் எங்கே என்று பார்க்கின்ற பொழுது துறைமுகம் தொகுதி கல்யாணபுரத்திலே 972 குடியிருப்புகள், அம்பத்தூர் அத்திப்பட்டு பகுதியிலே 540 குடியிருப்புகள், வில்லிவாக்கம் NVA நகர் பகுதியிலே 840 குடியிருப்புகள், எழும்பூர் தொகுதியிலே சந்தோஷ் நகர் மீனாம்பாள் சிவராஜ் நகரிலே 880 குடியிருப்புகள், RK நகர் கைலாசபுரத்திலே 392 குடியிருப்புகள், ராயபுரம் மூலக்கொத்தளத்திலே 1044 குடியிருப்புகள், பெரம்பூர் மூர்த்திங்கர் தெருவிலே 360 குடியிருப்புகள், திருவொற்றியூர் எர்ணாபுரம் பகுதியிலே 68,077 குடியிருப்புகள், சேதாப்பட்டை பகுதியிலே டோபிகானாம் வாழைத்தோப்பு அப்பாவு நகரிலே 1552 குடியிருப்புகள், மேலாப்பூர் தொகுதியில் சீனிவாசபுரம், குப்பைமேடு, டொம்மிங்குப்பம், வள்ளீஸ்வரன் கோயில் தோட்டம், ஜோகி தோட்டம், ஆண்டியத்மானிய தோட்டம், அதே போலவே காந்தி நகர் PM தர்கா என்ற பகுதியிலே ஒட்டுமொத்தமாக 4102 குடியிருப்புகள். இதையும் தாண்டி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் காஞ்சிபுரம் தொகுதி, தாம்பரம் தொகுதி, மாதவரம், மணலி, பொன்னேரி, ஆவடி, திருத்தணி, திருவள்ளூர், ஆண்டிப்பட்டி, கம்பம், வேப்பனஹள்ளி, பாலக்கோடு, ஒட்டப்பிடாரம், பாளையங்கோட்டை, அதே போலவே கன்னியாகுமரி, மேட்டுப்பாளையம், சேலம் வடக்கு, காரைக்குடி என்று கிட்டத்தட்ட ஒட்டுமொத்தமாக 31,197 வீடுகளை கட்டுவதாக கடந்த கால ஆட்சியில் அறிவிக்கப்பட்டது. ஆனால் பணிகள் முழுமை பெறவில்லை. காரணம், அந்த திட்டங்களை அறிவிக்கின்ற பொழுது முறைப்படி திட்ட முன் அனுமதி பெற்றிருக்க வேண்டும், பெறவில்லை. DTCP அனுமதி பெற்றிருக்க வேண்டும், பெறவில்லை. சுற்றுச்சூழல் அனுமதியை பெற்றிருக்க வேண்டும், அதுவும் பெறவில்லை. அதே போலவே ரெராவனுடைய ஒப்புதலும் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் திட்டங்களை அறிவித்து தொடங்கினாலே தவிர இந்த எந்த அனுமதியும் பெறாத காரணத்தினால் அடுத்து வந்த திராவிட மாடல் ஆட்சியிலே தமிழினத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் எந்த ஆட்சியில் அறிவிக்கப்பட்டு எந்த பணிகள் எல்லாம் நிறைவடையாமல் போனதோ அவை அத்தனையும் திட்ட முன் அனுமதியை பெற்றார், DTCP அனுமதியை பெற்றார், வரைபட அனுமதியை பெற்றார், சுற்றுச்சூழல் அனுமதியை பெற்றார், ரெராவின் ஒப்புதலை பெற்று இன்று முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டு அவை அத்தனையும் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்ட நிலை திராவிட மாடல் ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது.
இது மட்டுமா என்று பார்த்தால் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தில் பல்வேறு சாதனைகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரிந்து கொண்டிருக்கிறார். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர்களே, நேற்றைய தினம் உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்பட்ட கொள்கை விரிப்பு புத்தகத்திலே 42வது பக்கத்தில் ஒரு செய்தி, அதாவது கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தினுடைய சிறப்புகளை, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலே இருக்கின்ற சிறப்புகளை பட்டியல் இட்டுவிட்டு அந்த கிளாம்பாக்கத்தை பேருந்து முனையத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திறந்து வந்த செய்தி அதில் வந்திருக்கிறது. நான் சொல்ல வருவது, கடந்த கால ஆட்சியில் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் 2. போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக கிளாம்பாக்கத்தில் ஒரு பேருந்து முனையம், போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக குந்தம்பாக்கத்தில் ஒரு பேருந்து நிலையம் என்று கடந்த கால ஆட்சியில் அறிவித்தார்கள். அறிவிக்கப்பட்டு பணிகள் திட்டமிடப்பட்டது 2013ஆம் ஆண்டு கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்திற்காக. ஆனால் 2013ஆம் ஆண்டு திட்டமிடப்பட்டாலும் டெண்டர் விடப்பட்டது எப்போது என்று பார்த்தால் 2018 டெண்டர் விடப்பட்டது. 2019 பணிகள் தொடங்கப்பட்டது. ஆனால் இந்த பணிகள் தொடங்கியும் கூட 30% பணிகளை மாத்திரமும் கடந்த கால ஆட்சியில் செய்யப்பட்டது. மீதம் இருந்த பணிகளை இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சி மீதம் இருந்த 70% பணிகளை 28 மாதங்களில் செய்து காட்டி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் அந்த குத்தம்பாக்கம் பேருந்து முனையத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு தந்திருக்கின்றார் கிளாம்பாக்கத்தை. அதே போல குத்தம்பாக்கம், அதுவும் கடந்த கால ஆட்சியில் அறிவிக்கப்பட்ட திட்டம், அதுவும் நிறைவேற்றப்படவில்லை. அதையும் திராவிட மாடல் ஆட்சியிலே பணிகள் முழுமை செய்யப்பட்டு அதுவும் மக்கள் பயன்பாட்டிற்கு விரைவிலே வரவிருக்கின்ற மகிழ்ச்சியான செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, 1383 கோடி ரூபாயில் வடசென்னை வளர்ச்சி திட்டம் என்ற ஒன்றை அறிவித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த 2026ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் அந்த 1383 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 79 பணிகளை தொடங்கி வைத்தார். 39 பணிகளை திறந்து வைத்தார். அது மாத்திரமா என்று பார்த்தால் அதையும் தாண்டி மாண்புமிகு உங்கள் தொகுதியில் முதல்வர் என்ற திட்டத்தின் கீழ் நான் என் தொகுதியின் சார்பில் 10 முக்கிய கோரிக்கைகளை மாண்புமிகு முதலமைச்சரத்தில் கொடுத்திருந்தேன். அந்த 10 முக்கிய கோரிக்கைகளில் 3 கோரிக்கைகள் உடனடியாக சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பிலே நிறைவேற்றி தரப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்று கன்னியாபுரம் விளையாட்டுத் திடல் மேம்படுத்தப்பட்டு அந்த பணி நிறைவு பெறும் தருவாயில் இருக்கிறது. அதே போல பெரம்பூர் பேரக்ஸ் சாலையில் இருக்கின்ற டோபிகானா என்று அழைக்கப்படுகின்ற சலைவாளர் கூடமும் மக்கள் பயன்பாட்டிற்கு விரைவில் வரவிருக்கின்றது. அதே போலவே கொன்னூர் நெடுஞ்சாலையில் ஒரு திருமண மண்டபம், அதுவும் டெண்டர் விடப்பட்டு விரைவில் பணிகள் தொடங்கப்படவிருக்கிறது. நான் இந்த மூன்றுக்கும் நன்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த திட்டத்தை நிறைவேற்றி தந்த காரணத்திற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், அதே போலவே இந்த திட்டம், இந்த 3 திட்டமும் நிறைவேற என் தொகுதிக்கு வருவதற்கு காரணமாக இருந்த பெரிதும் துணையாக இருந்த மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் PK Sekar அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இதை போலவே வீட்டு வசதி வாரியத்திலும் பல்வேறு சாதனைகள், அதிலும் தரப்பட்ட அந்த கொள்கை விளக்க புத்தகத்தின் 99வது பக்கத்திலே பல்வேறு செய்திகள், இதுவரையில் தரப்பட்ட ஒதுக்கீடுகளின் எண்ணிக்கை, இதுவரையில் தரப்பட்டிருக்கின்ற விற்பனை பத்திரத்தின் எண்ணிக்கை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இதுவரையில் தரப்பட்ட ஒதுக்கீடு ஆணைகளின் எண்ணிக்கை 5978. அதே போல இதுவரையில் தரப்பட்டிருக்கின்ற விற்பனை பத்திரத்தின் எண்ணிக்கை 9809. அதுவும் தமிழ் மொழியில் வழங்கப்பட்டிருக்கிற செய்தியை அந்த கொள்கை விளக்க புத்தகத்தில் படித்தபோது மகிழ்ச்சி எல்லைக்கு சென்றோம். கொள்கை விளக்க குறிப்பு புத்தகத்திலே பக்கம் எண் 100இல் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, அரசு அலுவலர்களுக்கு வாடகை குடியிருப்பு மறு கட்டுமானம் செய்யப்பட்டு தரப்பட்டிருப்பதாக. அதிலும் ஒரு செய்தி மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர்களே, அந்த திட்டமும் கடந்த கால ஆட்சியிலே அறிவிக்கப்பட்ட திட்டம்தான். கடந்த கால ஆட்சியில் அரசு அலுவலர்களுக்கு 3133 வாடகை குடியிருப்புகள் கட்டப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதுவும் அரியலூர், திருச்சி, மதுரை, திண்டுக்கல், தேனி, கூடலூர், விருதுநகர் என்ற இந்த பகுதிகளில் 3133 அரசு அலுவலர் வாடகை குடியிருப்புகள் கட்டப்படுவதாக அறிவித்தார்கள். ஆனால் அதையும் கட்டவில்லை. அதையும் கட்டித்தந்து நிறைவு செய்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சி என்பதை சொல்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அதை போலவே முதலமைச்சருடைய முன்னெடுப்பு திட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதிலும் நிலம் கையகப்படுத்தப்பட்ட சட்டத்தின் கீழ் நிலங்களிலிருந்து மீண்டும் அதை விடுவிக்கிற நோக்கத்தோடு மனுக்கள் பெறப்பட்டு அந்த திட்டத்தின் கீழ் இதுவரையில் 2002.21 ஏக்கர் நிலங்கள் நிலம் கையகப்படுத்தப்பட்ட சட்டத்தின் கீழிருந்து விடுவிக்கப்பட்ட செய்தி மக்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறது. என்னுடைய உரையை நான் நிறைவு செய்யும் தருணத்தில் என்னுடைய தொகுதியின் சார்பில் ஒரே ஒரு கோரிக்கையை மாத்திரம் இந்த அவையில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். என்னுடைய திருவிக நகர் சட்டமன்ற தொகுதியிலே நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்திற்கு சொந்தமான கிட்டத்தட்ட ஒரு 13 திட்டப்பகுதிகள் இருக்கின்றன. அந்த 13 திட்டப்பகுதிகளில் விற்பனை பத்திரத்தை உடனடியாக வழங்கிட வேண்டும். அது குறிப்பாக அந்த 13 திட்டப்பகுதிகள் எதுவென்று சொன்னால், நம்முடைய டாக்டர் அம்பேத்கர் நகரில் கிட்டத்தட்ட 992 குடியிருப்புகள், அதே போலவே திருவிக்கா நகரில் 692 குடியிருப்புகள், புதிய திருவிக்கா நகரிலே 175 குடியிருப்புகள், அதே போலவே டாக்டர் சத்யவாணிமுத்து நகரிலே 138 குடியிருப்புகள், வாசுகி நகரிலே 89 குடியிருப்புகள், சாஸ்திரி நகரிலே 98 குடியிருப்புகள், வஉசி நகரிலே 643 வீட்டுமனைகள், அதே போலவே நம்முடைய தாஸ் நகரிலே 365 வீட்டுமனைகள், கஸ்தூர்பாய் காலனியிலே 252 வீட்டுமனைகள், அதை தொடர்ந்து பொன்னியம்மன் கோயில் பகுதியிலே 49 வீட்டுமனைகள், அதை பக்கத்தில் இருக்கின்ற நம்முடைய கால்வாய்க்கரை ஓரத்திலே 116 வீட்டுமனைகள், அது வெங்கடேஸ்வரர் நீ காலனியிலே 253 வீட்டுமனைகள், அதே போலவே அம்பேத்கர் நகர் விரிவு பகுதியிலே 88 வீட்டுமனைகள், ஆக மொத்தம் 3910 வீட்டுமனைகளில் இதுவரையில் தரப்பட்டிருக்கின்ற விற்பனை பத்திரம் என்பது 932. எனவே மீதம் இருக்கின்ற அந்த வீட்டுமனைகளுக்கான விற்பனை பத்திரத்தை வரைமுறைப்படுத்தி அந்த பயனாளிகளுக்கு வழங்கிட வேண்டும் என்று கேட்டு தந்த வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.